உலக சுற்றுலா பயணிகளின் மத்தியிலும் இந்தியா மக்களின் மத்தியிலும் சுற்றுலாவிற்கென பிரபல்யம் பொருந்திய இடங்களில் கேரள மாநிலமும் ஒன்று. கேரள மாநிலம் வயநாட்டில் உள்ள மேப்பாடி அருகே கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 163ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் இருந்த 400 வீடுகள் மண்ணில் புதையுண்ட நிலையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் நிலச்சரிவில் சிக்கினர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் மலை பிரதேசமான வயநாடு மாவட்டத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் பழங்குடி மக்களும் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஜூலை 29 அன்று கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர் கனமழை காரணமாக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். இம்மாவட்டத்தின் மேப்பாடி, சூரல்மலை, முண்டகை, அட்டமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் இந்த நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. முதலில் சூரல்மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவானது வைத்தேரி, வெள்ளேரிமலை, மேப்பாடி ஆகிய 3 கிராமங்கள் நிலச்சரிவில் மண்ணுக்குள் புதைந்தன. மேலும் மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் மக்கள் நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டனர். காயமடைந்த 200 நபர்களுக்கு உள்ளூர் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை அந்த பகுதியில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் வீடுகளை இழந்த 3000 பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவில் மேலும் ஏராளமானோர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் 211 பேரை காணவில்லை என்று உறவினர்கள் புகார் தெரிவித்துள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அச்சம் எழுந்துள்ளது. மேலும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 32 பேரின் உடல்கள் 38 கிலோமீட்டர் தாண்டி நிலம்பூர் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. இந்த துயரமான நிகழ்வு காரணமாக கேரளாவில் 2 நாட்கள் அதிகாரப்பூர்வ துக்கம் அனுசரிக்கப்படும் என கேரள அரசு அறிவித்துள்ளதாக ANI செய்தி முகமை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. நிலைமை தொடர்ந்து மோசமாக உள்ளது, உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என மாநிலத்தின் உயர்மட்ட அதிகாரி வி. வேணு ஊடகத்திடம் தெரிவித்தார். மலைப்பாங்கான இடங்களில் நிலச்சரிவு ஏற்படுவது சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த முறை ஏற்பட்டுள்ள நிலச்சரிவானது இதுவரை காணாதவரையும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கேரளாவினை தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் பலத்த மழை பெய்து வருவதால் வான் வழியாக மேற்கொள்ளப்படும் மீட்பு பணிகளும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாகவே இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அனைத்து சாலைகளும் துண்டிக்கப்பட்ட நிலையில் இந்த கிராமங்கள் தனித்து விடப்பட்டுள்ளன. மழைக்காலங்களில் நிலச்சரிவு அதிகம் ஏற்படும் பகுதியாக இந்த மாவட்டங்கள் அறியப்படுகின்றன. இந்நிலையில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு ரூபாய் 2 லட்சத்தை நிதியுதவியாக அறிவித்துள்ளது மத்திய அரசு. அதன்படி பிரதமர் நிவாரண உதவியிலிருந்து ரூபாய் 2 லட்சம் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு வழங்கப்படும், காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 50,000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கேரள மாநிலத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக மத்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக 8 மாவட்டங்களுக்கு இன்று சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த தகவல் கேட்டு மிகவும் வேதனையுற்றதாக குறிப்பிட்டுள்ளார். உறவுகளை இழந்த நபர்களை பற்றி நினைக்கிறேன், காயமடைந்தவர்களுக்காக பிரார்த்திக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார் மோடி. மேலும் கேரள முதல்வர் பினராயி விஜயனிடம் அலைபேசியில் உரையாடினேன். இந்த தருணத்தில் அம்மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என உறுதியளித்தேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இதுவரை தொடர்ந்து கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிவாரணம் வழங்கவுள்ளதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து நிலைமை சமாளிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க உலங்கு வானூர்தி மூலம் மீட்பு படையினர் போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீட்பு பணியின் இரண்டாவது நாளாக நேற்று சூரல்மலை பகுதியில் மோசமான வானிலை காரணமாக மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டது. ஆனால் இன்று அதிகாலை முதலே தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் ராணுவ வீரர்கள் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சூரல்மலையில் உள்ள சாலியாற்றில் தற்காலிக பாலம் அமைத்து மீட்பு படையினர் ஆற்றை கடந்து சென்றனர். முறையான சாலை, வலுவான பாலம் இல்லாததால் மீட்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்கள், வாகனங்களை கொண்டு செல்வதில் சிக்கல் நீடிக்கிறது. இந்நிலையில் ஒரு சில இடங்களுக்கு சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் ராணுவ வீரர்கள் குழுவாக நடந்தே சென்று மக்களை மீட்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். இந்தியா மட்டுமல்லாது சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள ஹெங்யாங் நகரில் ஒரு வீட்டில் ஏற்பட்ட மண் சரிவால் 15 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 6 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இயற்கையினை மீறிய மனித சமுதாயத்தின் தவறான நடவடிக்கைகளினால் இயற்கையின் சீற்றம் அதிகரித்து தற்போது உலகத்தினையே இயற்கை அனர்த்தம் புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.